வணக்கம், இது உங்கள் Kala amma Kitchen. இன்றைக்கி வந்து சித்ரா பௌர்ணமிக்கு ஒரு பிரசாதம் செய்வோம் நாங்கள். எங்கள் பக்கத்தில் காளி கோயில் இருக்குது, சிவகாளி அம்மன் கோயில் இருக்குது. அந்த கோயிலுக்கு நான் பானகம் எடுத்துகிட்டு போவேன். எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தவங்க நீர்மோர் கொண்டு வருவாங்க. ரொம்ப விஷயம் இந்த வெயிலுக்கு இந்த நீர்மோரும் இந்த பானகமும் ரொம்ப நல்லது. நீங்கள் இந்த கடையில் குடிக்கிற ஜூஸை விட இதை செஞ்சு குடிச்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பானகம் அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இப்போ அதேமாரி நீர்மோர் நீங்கள் பெரிய ஒரு ஜூஸர்லாம் விட இது ரொம்ப நல்லது. இது மாதிரி போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
பழம்லாம் காஸ்ட்லியாக இருக்குது, ரொம்ப விலை அதிகம். அதனால் ஒரு டம்ளர் மோர் இருந்தால் போதும் உங்களுக்கு. ஒரு ஒரு எலுமிச்சம்பழம் இருந்தால் ரெண்டு பேர் மூணு பேர் குடிக்கலாம் பானகம். இப்போ நான் ஒரு டம்ளர் மோர் தான் வச்சுருக்கேன். இப்போ அதை வந்து மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடுறேன். இப்போ இப்போ இதை மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடுறேன்.
ம்.
உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணாலும் ஊற்றிக்கலாம், திக்காக வேணாலும் ஊற்றிக்கலாம், தண்ணி நிறையா வேணாலும் ஊற்றிக்கலாம். இப்போ நான் திக்காக தான் அடிச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ இதுக்கு தாளிக்கணும். சும்மா ஒரு கிளாஸ் மோருங்கிறதுனால கரண்டியில் தான் போட்டு தாளிக்கிறேன்னா, அங்கே அன்னைக்கு வந்து ஒரு ப பதினஞ்சு இருபது லிட்டரு கொண்டு போவேன் பெரிய தவளையில். அது செய்கிற அன்றைக்கி உங்களுக்கு காட்டுறேன். இப்போ சித்ரா பௌர்ணமி அன்னைக்கு இந்த பாருங்க, இதுக்கு ரொம்ப வேண்டாம், ஒரு ஒரு கிளாஸுங்கிறதுனால ஒரு கால் ஸ்பூன் தான் கடுகு போட்டிருக்கேன். இதில் ஒரு பாதி பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு கருவேப்பிலை, அவ்வளோதான் நீர்மோர். ஒரு சிட்டிகை பெருங்காயம், ஒரு சிட்டிகை பெருங்காயம். இப்போ தாளிச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு. இதை ஆஃப் பண்ணிக்கிறேன் அடுப்பை. இப்போ பாருங்க, நல்லா ஜில்லுன்னு இதில் ஊற்றிக்கிறோம். குடிக்கிற பதத்துக்கு உங்களுக்கு ருசிக்கேற்ப உப்பு போட்டுக்கிறோம்.
கொஞ்சம் உப்பு அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ரொம்ப உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோதான். நீர்மோர் இப்போ ரெடி. ரொம்ப இது கிடையாது, அவ்வளோ உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி இந்த வெயிலுக்கு செஞ்சு எல்லோரும் சாப்பிடுங்க. சாமிக்கு சித்ரா பௌர்ணமிக்கு அம்மனுக்கெல்லாம் அந்த நீர்மோர் கொடுப்பாங்க. இந்த வெயிலுக்கு ரொம்ப பானகம் நல்லது. அதனால பானகம் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன், வாங்க பார்க்கலாம். சுக்கெல்லாம் செய்கிறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. சுக்கு லெமன்லாம் போடுறோம். நிறைய பெருசாக ஒரு பதினஞ்சு ஐம்பது லிட்டர் கலக்கிறப்ப கொஞ்சம் புளி போட்டுக்குவேன். இப்போ இப்போ நம்ம வந்து புளி போட போகிறது கிடையாது, வெறும் லெமனும் சுக்கு இதுதான் போட போகிறேன்.
ம்.
ஒரு எலுமிச்சம்பழம் புளிஞ்சுக்கிறோம்.
சரி
இப்போ இது எங்கள் வீட்டு தோட்டத்து பழம் தான். இது போகிறோம், இவ்வளவு புளிப்புக்கு போகிறோம்.
சொல்லு, திருப்பி சொல்லு.
பானை தண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப நல்லது உடம்புக்கு. ஃப்ரிட்ஜு தண்ணி வச்சுக்கலாம். நான் பானை தண்ணி தான் வைக்கிறேன். இப்போ இப்போ ரெண்டு கிளாஸ் தண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு ஏலக்காய் ஒரு ஒரு ஏலக்காய் நசுக்கி போட்டுங்க போகிறோம்.
ஒரு ஸ்பூன்.
கால் ஸ்பூன் சுக்கு, ஒரு கால் ஸ்பூன் உப்பு. இப்போ இதுக்கு சர்க்கரை போட போகிறேன். இப்போ சர்க்கரை சர்க்கரை நல்லா இனிப்பாக இருக்கணும், பானகம்னு பேர். அதனால் சர்க்கரை தூக்கலாக இருந்தால் தான் பானகம். இப்போ நாலு சர்க்கரை போடலாம், இல்லைன்னா வெல்லம் போடலாம். வெல்லம் போட்டிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இந்த வரைக்கும் நாட்டு சர்க்கரை தான் நான் போட்டிருக்கேன். இப்போ பானகம் ரெடி ஆகிட்டு பாருங்கள். இப்போ பானகம் ரெடி, வாங்க சாப்பிட்லாம் எல்லோரும்.
இப்போ ஒரு எலுமிச்சம்பழத்துக்கு புழிஞ்சிருக்கேன். நீங்கள் வேணால் நிறைய வேணால் புழிஞ்சுங்க. பானகம் ரெடி. இப்போ பானகம் சித்ரா பௌர்ணமிக்கு சாமி கும்பிட்றது இந்த வெயில் சித்திரை வெயிலுக்கெல்லாம் அக்னி நட்சத்திரம் ரொம்ப நல்லது. வீட்டில் இருந்தபடியே செஞ்சு குடிங்க. சத்தி சிவகார்த்தி இந்த பானகம்.
ம். வெறித்தனம்.
ஆ.
சாப்பிடுங்க.